ஓம் சக்தி. கோயில் கருவறையில் உள்ள விக்கிரகத்தை வணங்கி பயனடைவதைப் போல எதிர்காலத்தில் என் பாலகன் படத்தை வைத்து வணங்கி பக்தர்கள் பலனடைய போகிறார்கள். வேதனைகள் ஏன்? எத்தனை உருவங்களில் இருந்தாலும் உணவு என்பது ஒன்றுதான். மனிதன் எத்தனை உருவங்களில் இருந்தாலும் உள்ளம் என்பது ஒன்றுதான். உண்ட பிறகு உடலில் தேங்கியுள்ள கழிவுகள் வெளியேறி ஆக வேண்டும். அவ்வாறே உள்ளத்தில் படிந்துள்ள கழிவுகளும் வெளியேறி ஆக வேண்டும். உள்ளத்தில் படிந்த கழிவுகளே உங்களுக்கு வேதனைகளாக வெளியேற்றப்படுகின்றன. ஆன்மீகத் துறையில் வேதனையும் உண்டு, சோதனையும் உண்டு. ஆனால் சோர்ந்து விடக்கூடாது, தயங்கி நின்றுவிடக்கூடாது. அந்த சோதனைகளை கடப்பதுதான் உனது சாதனை. அபிடேகம் செய்வது, அலங்காரம் செய்வது, காணிக்கை செலுத்துவது இவையெல்லாம் மட்டுமே பக்தி ஆகிவிடாது. இவை பக்தியை வெளிப்படுத்த வெறும் அடையாளங்கள். உங்கள் அடிமனத்திலிருந்து உள்ளன்போடும் பாசத்தோடும் அம்மா என்ற உணர்வு பொங்கி வந்தால் அதுதான் பக்தி. அதற்குத்தான் நான் கட்டுப்படுவேன். எந்த ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டுமானாலும் தொண்டு செய்ய வேண்டும். அந்த தொண்டையும் பக்தியுடன் செய்ய வேண்டும். தொண்டினால் ஆன்மாவை சார்ந்த அழுக்குகள் நீங்கும். கடல், கடலருகே கற்பாறை. அந்த கடலை சமுத்திரம் என்பார்கள் மகனே. அந்த கடல் நீர் பஞ்சபூதங்களில் ஒன்று. அதனை தெய்வம் என்றும் சொல்வது உண்டு. அந்த கடல் நீரின் அலைகள் அந்த கற்பாறை மேல் படிந்துள்ள கறைகளை போக்குகின்றன. காலப்போக்கில் பெரிய அலைகள் எழுந்து என்ன ஆகிறது பார். கடல் நீரில் அந்த கற்பாறை மூழ்கிப் போகின்றது. அந்த கற்பாறை போன்றது உன் தொண்டு. அலைகள் வீச வீச உன் ஆன்ம அழுக்கு நீங்குகிறது. இறுதியில் நீரில் மூழ்குகிற கற்பாறை போல் நீங்களும் என் அருளில் மூழ்கி விடுவீர்கள். தருமம்தான் நிலைக்கும். நீங்கள் பெற்றெடுத்த பெண்களும் பிள்ளைகளும் என்ன ஆவார்கள், எங்கே போவார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் செய்த தருமம் மட்டுமே உங்களுக்கு துணையாக வரும். அதுவே நிலைத்து நிற்கும். அன்னையின் அருள்வாக்கு. ஓம் சக்தி.